ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்டு அமெரிக்கா போயிட்டு வந்தாங்க. அவங்க வீடியோலாம் அவங்க சுற்றி பார்த்த இடத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க பாருங்கள். பூந்தோட்டம்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. கடல்லாம் பார்த்தா நம்ம ஊரை விட அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. பார்க்க பார்க்க அவ்வளோ கண் குளிர்ச்சியாக இருந்துச்சு பாருங்கள். பூக்கள் பார்த்தீங்களா? ஜினியா பூ, பூக்கள் பேரெல்லாம் என்னன்னு கூட தெரியல. அவ்வளோ புதுசு புதுசாக நல்லா அழகாக வச்சுருக்காங்க. நம்ம ஊரெலாம் பார்த்தோம்னா உடனே வந்து பிச்சு விளையாடுவோம், தலையில் வச்சுக்குவோம். அங்கெல்லாம் வந்து பிக்கக்கூடாதாம், ஃபைன் போட்டுருவாங்களாம். எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லோரும் பார்த்துக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பூக்கள்லாம் பிக்க மாட்டாங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. புதுசு புதுசாக இருக்குது ஃப்ளவர்லாம். நல்லா சுற்றி பார்க்க வந்து எல்லோரும் பார்த்து பார்த்துட்டு போகிறாங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே அமெரிக்கா. அவங்க பார்த்த இடத்தெல்லாமே எனக்கு அனுப்பி விட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை அவங்க எனக்கு ஷேர் பண்ணாங்க, நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குல்ல பார்க்கவே, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பாருங்கள், இந்த காருக்கு பேர் வேமோ காராம். தானே போகுமா. நம்மளாம் ஆள் ஓட்டையிலே ஆக்சிடெண்ட் ஆகுது. தானே போகுமா. எதுவும் ஆள்கள்லாம் வந்துச்சுன்னா அதுவே பார்த்து ஓட்டுமா. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ஆச்சரியமாக இருக்குது பாருங்களேன். அதுதான் அமெரிக்கா. ஆளே இல்லாமல் போகுது பாருங்கள். ஆட்டோமேட்டிக் காரு சூப்பராக இருக்குது. எது வந்தாலும்.